Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே. ஹalleluya, ஹalleluya,
Hallelujah, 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 hallelujah,
அப்பா உம்மை துதிக்கிறோம்ப்பா, இயேசுவே உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஆவியான தேவனே உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஆளுகை செய்பவரே எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா, உம்மை துதிக்கிறோம்ப்பா, நேற்றும் இன்றென்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா, இயேசுவே உம்மை துதிக்கிறோம்ப்பா, துதிக்கிறோம்ப்பா, எங்களை நிரப்பும் ஆண்டவரே, எங்கள் நாவிலிருந்து நீங்க பேசுங்கப்பா, உம்மை துதிக்கிறோம்ப்பா, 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 இயேசுவே உம்மை துதிக்கிறோம்ப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பும். இறைவார்த்தை வாஞ்சோடு கேட்கக்கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றவிருக்கும் உம் அடிமையின் நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தி பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் வாழும் இந்த உலகிலே ஒவ்வொரு மனிதனும் குடிப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் எப்படி ஆளாகிறார்கள் என்றால், நண்பர்களை பிரியப்படுத்த, உறவினர்களை பிரியப்படுத்த, அல்லது தன்னுடைய கவலையை போக்க குடித்தால் நல்லா இருக்குமே என்று சொல்லி சும்மா ஒரு டம்ளர் குடிப்போம் என்று தொடங்கிய தொடக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனிதனையே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக்கி விடுகிறது.
இறுதியில் அவனுடைய வாழ்வையே அழித்து விடுகிறது. இன்று ஏராளமான திருச்சபை தலைவர்கள், மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், ஆசிரியர்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் என வயது வரம்பின்றி எல்லோருமே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கின்றார்கள். இன்று ஏராளமான பெண்கள் விதவைகளாகவும் குழந்தைகள் அனாதைகளாகவும் காணப்படுகின்றனர். காரணம், போதை மயக்கத்தால் பலர் விபத்தில் சிக்கி மரித்து போகின்றனர். இன்னும் சிலர் சிறுநீரகம், கல்லீரல், கணையம் என உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் இழந்து மரித்து போய்விடுகின்றனர். Praise the Lord.
Praise the Lord.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் என்கிறார் பரிசுத்த பவுல். பிரியமானவர்களே, அரசாங்கம் வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எங்கு பார்த்தாலும் மதுபானங்களையும் போதைப் பொருட்களையும் விற்பனை செய்கின்றது. இதனால் சிறியவர்கள் பெரியவர்கள் என வயது வரம்பின்றி எல்லோருமே உபயோகப்படுத்துகின்றனர். இதுதான் தாறுமாறான வாழ்க்கை. இன்று திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகி இன்று நாடே குடியர்களால் நிரம்பி இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் விபச்சார வேசித்தனங்கள், கொள்ளைகள், சண்டை சச்சரவுகள் போன்ற நிகழ்வுகளை நாம் காண்கின்றோம். ஓடுகின்ற பஸ்ஸில் விபச்சாரம், வீதியிலே விளையாடும் குழந்தைகளோடு விபச்சாரம், பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர்கள் மாணவர்களிடையே விபச்சாரம், வேலை செய்யும் இடங்களில் முதலாளிகள் பணியாட்களிடையே விபச்சாரம், திருச்சபைகளில் இறை ஊழியர்கள் விசுவாசிகளிடையே விபச்சாரம் என்று நாம் போதை மயக்கத்தால் நடைபெறும் பல தாறுமாறான நிகழ்வுகளை காண்கிறோம், கேட்கிறோம், வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் இப்படிப்பட்ட தாறுமாறான வாழ்விலே இருக்கின்றீர்கள் என்றால் உங்கள் உயிரையும் உடலையும் ஆன்மாவையும் பாதுகாத்து கொள்ள பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். இறை வார்த்தையை இரவும் பகலுமாக வாசித்து தியானம் செய்யுங்கள். கட்டளைகளை கடைபிடியுங்கள். எந்நேரமும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். அப்பொழுது இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் உங்களுக்கு வல்லமையை கொடுப்பார். பாவத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். Praise the Lord.
The Lord.
Hosea நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
மதுவும் திராட்சை ரசமும் அறிவைக் கெடுக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் குடிப்பதற்கும் போதைப் பொருட்களை உபயோகிப்பதற்கும் ஆளானீர்கள் என்றால் உங்கள் அறிவு கெட்டு போகும் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏராளமான பட்டப்படிப்பை படித்திருக்கலாம். உங்கள் பெயருக்கு பின்னால் எத்தனையோ இங்கிலீஷ் எழுத்துக்கள் வரி வரியாக இருக்கலாம். நீங்கள் ஏராளம் சர்டிஃபிகேட், கோல்டு மெடல், வெற்றி கோப்பைகள் என ஏராளம் நீங்கள் வாங்கி குவித்து வைத்திருக்கலாம். உங்கள் வங்கி கணக்கில் கோடி கோடியாக பணம் வைத்திருக்கலாம். நீங்கள் ஒரு பெரிய அதிகாரியாகவோ நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் குடிக்கின்றீர்கள் என்றால் உங்கள் வாயிலிருந்து அறிவு செறிந்த பேச்சு வரவே வராது. கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த சிந்தனையும் சொல்லும் இருக்காது. ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் திராட்சை மது அருந்துகின்றீர்கள் என்றால் உங்கள் அறிவு கெட்டு போகும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய மாவீரனாக இருந்தாலும் நீங்கள் பூஜ்ஜியம்தான். பிரியமான பெற்றோர்களே, ஆசிரியர்களே, சபை தலைவர்களே, நாட்டை ஆளும் அரசர்களே, நீங்களே குடிக்கும் போதைப் பொருட்களை உபயோகிப்பதற்கும் அடிமைப்பட்டு இருந்தீர்கள் என்றால் நீங்கள் எப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மாணவர்களுக்கும் உங்களுடைய சபை விசுவாசிகளுக்கும் உங்களுடைய நாட்டு மக்களுக்கும் அறிவுரை கூற முடியும்? ஆகவே பிரியமானவர்களே, மனம் மாறுங்கள். ஒரு மேய்ப்பனே திராட்சை மது அருந்தி தாறுமாறான வாழ்வில் இருந்தால் எப்படி ஆசீர்வாதம் நிறைந்த சந்ததியை உண்டாக்க முடியும்? எப்படி ஆசீர்வாதம் நிறைந்த தேசத்தை உருவாக்க முடியும்? ஆகவே பிரியமானவர்களே, ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போவதற்கு முன்னால் மனம் மாறுங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
விடியற் காலையிலேயே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கோ ஐயோ கேடு.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, குடிப்பழக்கம் குழப்பத்தை உண்டாக்கும், வறுமையை கொண்டு வரும், ஒழுங்கினத்தை தோற்றுவிக்கும், உங்களுடைய அறிவை கெடுக்கும், இறுதியாக உயிரையே குடித்துவிடும். இதுவே குடிப்பழக்கம் ஒரு குடும்பத்திற்குள் நுழைந்து விட்டது என்றால் குடும்பமே தரைமட்டமாகிவிடும்.
நம் முன்னோர்கள் பெண்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள் என்று சொன்ன வேடிக்கையான வாசகத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலத்தில் ஆண்களும் பெண்களுமே ஒன்றாக கூடி குடிக்கின்றார்கள். பிரியமானவர்களே, இப்படி ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு இருந்தார்கள் என்றால் பிள்ளைகளும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாவார்கள். அவர்கள் குடும்பமே தரைமட்டமாகிவிடும். இன்று எத்தனையோ குடும்பங்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், என்ன செய்வதென்று தெரியாமல் பிள்ளைகள் ஒரு பக்கம் இருப்பதை நாம் காண்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகி உங்கள் குடும்பத்தையே அழித்து விடாதீர்கள். Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நோவா கடவுளோடு நடந்தார். அவர் வெள்ளப்பெருக்கில் காப்பாற்றப்பட்டார். படகிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய சொந்த நிலத்தை உழுது திராட்சை தோட்டம் அமைக்கிறார். திராட்சை தோட்டம் அமைத்து திராட்சை பழங்களை பறித்து திராட்சை ரசம் தயாரிக்கிறார். கடவுளோடு நடந்தவர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறார். குடிவெறியிலே தன்னுடைய ஆடை விலகி நிர்வாணமாய் கூடாரத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். இதை கண்ட அவருடைய மகன் காம் எனப்படுகிறவர் சிரித்து கொண்டே தந்தையின் அசிங்கத்தை தன்னுடைய சகோதரர்களுக்கு வந்து சொல்கின்றார். சேம், யாப்பேத் என சொல்லப்படுகின்ற அவருடைய இரு சகோதரர்களும் தந்தை நிர்வாணியாய் இருக்கிறாரே என்று சொல்லி அவருடைய நிர்வாணத்தை மூடி மறைக்க ஒரு போர்வையை கொண்டு மூடி மறைக்கிறார்கள். போதை தெளிந்து விழித்தெழுந்த நோவா கடவுளோடு நடந்த அந்த மனிதர் திராட்சை ரசம் மது அருந்தி குடி வெறியர் ஆனார். அவர் தாம் ஆடையின்றி இருப்பதை பார்த்து சிரித்த மகனை பார்த்து சபிக்கின்றார். அவருடைய குடும்பம் உடைக்கப்பட்டது. மகன் சாபத்தை பெற்றுக்கொண்டான். பிரியமான தந்தையர்களே, தாய்மார்களே, குடிப்பழக்கத்தின் போதையின் உச்சத்தினால் குடும்பங்களில் சண்டைகள் ஏற்பட்டு உங்கள் குடும்பத்தை உடைத்து விடாதீர்கள். உடைந்து போன உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப குடும்பமாக ஒன்றாக கூடி பாவ அறிக்கை செய்யுங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது உங்களுக்கு எதிராக இருக்கும் சாபங்கள் அனைத்துமே உடைக்கப்படும். ஆண்டவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். நிலை வாழ்வை உங்களுக்கு பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
பிள்ளாய், இதை கவனி, ஞானமுள்ளவனாயிரு, உன் மனத்தை நன்னெறியில் செலுத்து. குடிகாரரோடு சேராதே, பெருந்தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல் புலால் உண்ணாதே. குடிகாரரும் பெருந்தீனியரும் முடிவில் ஏழைகளாவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்தும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, குடிகாரர்களோடு சேராதே, பெருந்தீனியர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. குடிகாரர்களும் பெருந்தீனியர்களும் முடிவிலே ஏழைகளாவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்தும் என்று சாலமோன் ராஜா நீதிமொழிகளில் கூறுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் யாரோடு சேர்கின்றீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரோடு சேர்ந்து ஊர் சுத்துகின்றீர்கள், யாருடைய நிகழ்வுகளில் பங்கெடுக்கின்றீர்கள் என்று சற்று அலசி பாருங்கள். பிரியமானவர்களே, குடிகாரர்களோடும் விபச்சார வேசித்தனங்களில் ஈடுபடுபவர்களோடும் சிலை வழிபாடு செய்பவர்களோடும் ஒருபால் புணர்ச்சியில் ஈடுபடுபவர்களோடும் தகாத பாலுணர்வுகளில் ஈடுபடுபவர்களோடும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுபவர்களோடும் கொள்ளை அடிப்பவர்களோடும் கொலை செய்பவர்களோடும் சேரவே சேராதீர்கள். தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும், இறுதியில் உங்கள் உயிரையே குடித்துவிடும். பிரியமான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழுங்கள். எப்படி ஜெபிப்பது, எப்படி இறைவார்த்தையை வாசிப்பது, எப்படி கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்வது என்ற நிலை வாழ்வுக்கு உரிய காரியங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்பொழுது குடும்பமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழி இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
திராட்சை ரசம் ஒழுங்கீனத்தை தோற்றுவிக்கும், போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும். அவற்றில் நாட்டங்கொள்பவர் மடையரே.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, குடிப்பவன் மடையன் என்று வேதம் சொல்கிறது. ஒரு ஞானியார் கூறுகிறார், நீங்கள் உலகில் உள்ள எல்லா கலைகளையுமே தெரிந்திருக்கலாம், நீங்கள் ஒரு சிறந்த நபராக விளங்கலாம், ஆனால் உங்களிடம் குடிப்பழக்கம் இருக்கும் என்றால் நீங்கள் மடையர்களே என்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் யார் என்று யோசித்து பாருங்கள். நான் அறிவாளியா இல்லை முட்டாளா என்று மடையர்களே என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் குடித்துவிட்டு குடும்பத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துகின்றீர்கள் அல்லது பொதுவெளியிலே சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகின்றீர்கள் என்றால் குடும்பத்தினராலும் பொது வெளியினராலும் மடையன் என்றும் காம வெறியன் என்றும் குடிகாரன் என்றும் ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்படுவீர்கள். நீங்கள் இப்படி ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்படுவதற்கு முன்னால் மனமாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வாருங்கள். அவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்று உங்களுக்கு தெரியாதா? ஏமாந்து போகாதீர்கள். பரத்தமையில் ஈடுபடுவோர், சிலைகளை வழிபடுவோர், விபச்சாரம் செய்வோர், தகாத பாலுறவு கொள்வோர், ஒருபால் புணர்ச்சியில் ஈடுபடுவோர், திருடர், பேராசை உடையோர், குடிவெறியர், பழி தூற்றுவோர், கொள்ளையடிப்போர் ஆகியோர் இறையாட்சியை உரிமையாக்கிக் கொள்வதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்று பரிசுத்த பவுல் கூறுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் குடிக்கும் போதைப் பொருட்களை உபயோகிப்பதற்கும் அடிமைப்பட்டு இருக்கின்றீர்கள் என்றால் உங்களிடம் நிச்சயம் நிச்சயமாக விபச்சார வேசித்தனமும் ஒருபால் புணர்ச்சியும் தகாத பாலுணர்வுகளும் கொள்ளையும் கொலையும் செய்வீர்கள். இப்படிப்பட்ட தாறுமாறான நிகழ்வுகள் உங்களிடம் நிச்சயம் நிச்சயமாக இருக்கும். பிரியமானவர்களே, தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்பதை மிகவும் திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். இறையாட்சியை உரிமையாக்கிக் கொள்ள கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இறைவார்த்தையை வாசித்து தியானம் செய்யுங்கள். ஜபத்தில் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். அப்பொழுது நித்திய பேரின்ப வீடு உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக கொடுக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருப்பார். உங்களை பாவம் செய்யாமல் பாதுகாத்துக் கொள்வார். குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் செபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு நாங்கள் விலகி போயிருந்தால் எங்களை உம் பக்கம் சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. நாங்கள் இன்னும் உம் அண்டையிலே வந்து நிற்க, உமது பிரசன்னத்திலே நாங்கள் நிலைத்து நிற்க எங்களை ஆசீர்வதியும். பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து நிலை வாழ்வை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
பப்பலக்கும் பல பலக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும், பப்பலக்கும் பல பலக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும், பாட்டிலிலே உள்ள சாராயம் உன் குடும்பத்தையே வீணாயாராயும்.
பப்பளக்கும் பல பழக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும், பப்பளக்கும் பல பழக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும் பாட்டிலிலே உள்ள சாராயம் உன் குடும்பத்தையே வீணாய் ஆராயும். நடுத்தெருவுக்கு உன் குடும்பம் வரும் வரும், நாரி போன நிலைமைக்குத்தான் போகும் போகும். நடுத்தெருவுக்கு உன் குடும்பம் வரும் வரும், நாரி போன நிலைமைக்குத்தான் போகும் போகும். Praise the Lord.
Praise the Lord.